ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு நட்சத்திரம் வந்து குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு வழி வழியாக சொல்லிட்டு வர்றாங்க. அது என்னென்ன நட்சத்திரம்னா, மூலம் வந்து மாமியாருக்கும், ஆயில்யம் வந்து மாமனாருக்கு, கேட்டை வந்து மூத்த மைத்துனருக்கு, விசாகம் வந்து இளைய மைத்துனருக்கு. அதெல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அது எப்படின்னா வழி வழியாக மூலம், ஆயில்யம், கேட்டை, விசாகம் இந்த நான்கு நட்சத்திரமும் ஆண்களுக்கு நிகரான பலமும் மூல ப இதுவும் க இருக்கிறதுனால அந்த காலத்தில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. பெண்களை அடிமையாக நடத்தின அந்த காலத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. மாமனாரை மிஞ்சி இருந்தால், மாமியாரை மிஞ்சி இருந்தால் அவங்களுக்கு வந்து அது ஒரு இடைஞ்சலா இருக்குன்ட்டு அப்படி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து ஆணுக்கு நிகராக பெண்கள் சம்பாதிக்கிறதுனால இந்த இப்போ எல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் வராது. இந்த நட்சத்திரம்லாம் அந்த குடும்பத்தில் இருந்துச்சுன்னா நல்ல செல்வ வளமும், அதாவது நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். அதனால் எந்த பயமும் இல்லை. அந்த அவங்க நல்ல திறமையாக இருக்கிறதே வந்து இப்போ குடும்பத்துக்கு வலு சேர்க்கும். அதனால் இதெல்லாம் தள்ளி வைக்கக்கூடாது.